இப்போ இன்றைக்கி வந்து நம்ம புறா வந்து நம்மளை கண் கலங்க வச்சுட்டுங்க. தெரியுதா? இங்கே ஒருத்தன் நிற்கான், அங்கே ஒருத்தன் நிற்கான். நான் உங்ககிட்ட புது வீடு கேட்டேனாடா, ஏன்டா என் வீடை இடிச்சேன்னு சொல்லி அதோட வீட்டில் போய் நின்று வழிப்பறி பண்ணிகிட்ருக்கு. தெரியுதா? அங்கே ஒருத்தன் நிற்கான், வேறு அங்கே ஒருத்தன் நிற்கான். வேறு புது வீட்டில் போய் எவனாச்சும் ஒருத்தனாச்சும் இருப்பான்னு பார்த்தா நான் எவனுக்குமே அந்த வீடு செட் ஆகலைன்னு நினைக்கிறேன். அந்த வீடு அப்படியே சும்மா வெறிச்சோடியாக தான் இருக்குது. வேறு எவனுமே அங்கே போகல, எல்லாரும் இங்கே தான் நிற்கான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம தான் அவங்களை பிடிச்சி அடைக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படியும் இது பழசு இல்லை, பழச மறக்க முடியாது. சிறுசுலேருந்து இங்கே தானே கிடக்காங்க. இப்போ கொஞ்சம் இருட்டினதுக்கப்புறம் பிறகு லைட்டாக கண்ணு தெரியாத மாதிரி இருக்கும்போது பிடிக்கிறோம். பிடிச்சி அங்கே போய் அடைக்கிறோம். அடைச்சி கொஞ்ச நாள் அதை பழக்கிறதாண்டி இப்படி தாங்க பண்ணிகிட்டு இருக்கணும், வேறு வழி இல்லை. தெரியுதா எங்கெங்கே நிற்கிறாங்கன்னு தெரியுதா? இந்த அது மேலே போய் ஒருத்தன் நிற்கான், என் கூண்டு மேலே போய் ஒருத்தன் நிற்கான். இவங்கெல்லாம் கூண்டு மேலே ஏறினதே கிடையாது. இப்போ கூண்டு மேலே போய் ஒருத்தன் நிற்கான். ம் லைட்டாக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சரி, என்ன பண்ண, கொஞ்ச நாள் அப்படி தான் இருக்கும், அடுத்து பழகிருங்க.